விருச்சிக ராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் அதிக பணம் வருமா, செலவு ஏற்படுமா, அதிகமாக உங்களின் தொழில் நிலை எப்படி அமையப் போகின்றது, மன வாழ்க்கை குடும்ப நிலைமை எப்படி அமையப் போகின்றது, உங்கள் பொருளாதார நிலைமை மற்றும் பிள்ளைகளின் நிலைமை மற்றும் உங்களின் கல்வி நிலைமை எப்படி அமையப் போகின்றது, உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுமா இல்லையா, பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்கப் போகின்றீர்களா, என்ன பிரச்சனை எதிர்நோக்கப் போகின்றீர்கள், உங்களுக்கு எப்படியான பலன் அமையப் போகின்றது ஐப்பசி மாதம், அதற்கான பரிகாரங்கள் என்ன என்பதை எல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு நன்மையா தீமையா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் விருச்சிக ராசியின் பலனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து பார்க்கிறதுக்கு முன் அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்களுடன் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த வீடியோ இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை இது வரைக்கும் கிளிக் பண்ணாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஆல் வெள்ளைக்குள்ள கிளிக் பண்ண முன்னா நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் என்னிடம் ஒரு கேள்வி மட்டும் வீடியோங்களில் இருக்கிற கொமான் மூலம் இலவசமாக எழுதி கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கொமான் மூலம் இலவசமாக உங்களை பற்றி உங்கள் பிரச்சனை தீர ஒரே ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேளுங்கள். கைரேகை சம்பந்தமாகவோ ஜாதகம் சம்பந்தமாகவோ கேட்டு தெரிந்து கொள்ளலாம், பரிகாரமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு கேள்வி மட்டும் தெளிவாக எழுதப்படும் கேள்விக்கு பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்க வேண்டுமென்றால் எனது போன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி ஒன்லி மெசேஜ் எழுதி கேட்கவும். எனது வீடியோக்கள் அனைத்தையும் நீங்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஆல் வெள்ளைக்குள்ள கிளிக் பண்ணி நான் போட்ட அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் எனது வீடியோ Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் இந்த சேனலில் பிளேலிஸ்ட்டில் கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். பிளேலிஸ்ட்டில் இருக்குது முழு வீடியோவும் நீங்கள் போய் பார்க்கலாம். Vasiragi கைரேகை ஜோதிடமும் சேனல் என்று சர்ச் வாரில் யூடியூபில் அடித்து அது கம பண்ணிட்டு நீங்கள் கோடீஸ்வர யோகம் என்று அடித்தான கைரேகை சம்பந்தமாக கையில் உள்ள ரேகைகள் புள்ளிகள் அடையாளங்கள் எழுதி அதையும் எழுதினால் எல்லாட்டும் உங்கள் ராசியை எழுதி இல்லாத கிரக பேச்சு என்றால் அந்த கிரக பேச்சு என்ன அறிய விரும்புகிறீர்களோ அதை பற்றி எழுதி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் எப்படி அமையப் போகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதம் சாதகமாக இருக்கும். அப்ப சாதகமாகத்தானே இருக்கும் என்று முடித்து விடாதீர்கள். எந்த கட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எப்போது செலவு ஏற்பட போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
இந்த மாதம் உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பாதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். முதல் பகுதி மாதத்தின் ஐப்பசி மாதத்தின் முதல் பகுதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். உறவுகளின் இனிமை இருக்கும். செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். மாதத்தின் முற்பகுதியில் வருமானம் அதிகமாகவும் பிற்பகுதியில் செலவு அதிகமாகவும் காணப்படும். ஐப்பசி மாதம் குடும்பத்தின் உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலமும் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகளை கையாளலாம். கொஞ்சம் பார்த்து பேசுங்கள். தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற நீங்கள் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதன் மூலம் நீங்கள் முன்னேறலாம். உண்மையை பேசுங்கள். ஏனெனில் சில சமயங்களில் உங்கள் மீது கோபப்படக்கூடும் சிலர். சில முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். தொழில் செய்யும் இடங்களில் மேலதிகாரிகள் உங்கள் மீது கோபங்களை ஏற்படும் மேலதிகாரிகளின் அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பலவிதமான பலன்களை பெறுவீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்யும் இடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் முயற்சியுடனும் முழு வேலையையும் தன்னம்பிக்கையுடனும் செய்யுங்கள். உங்கள் மேலதிகாரியின் நம்பிக்கையை பெறுவதற்காக விசுவாசத்துடன் நுழையுங்கள். காதல் உறவு பார்த்தால் காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் பிறக்கும். அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்க வைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சகவாசத்தை பெறுவார்கள். மாணவர்கள் பார்த்தால் மாணவர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில், ஐப்பசி மாதத்தின் தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும். கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும் படிப்பதற்கு மாத தொடக்கம் மற்றும் உங்களின் கவனம் சிதறும். மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புபவர்கள் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரங்கள் கிடைக்கும். வெளியூர் செல்ல இருப்பவர்களுக்கு வெளியூர் செல்ல கிடைக்கும். இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம். அதாவது சுற்றுலாவாக வெளியூர் சென்று வரலாம். வெளியூர் சென்று வர உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் செலவு ஸ்தானம் தானே என்பதனால்.
பரிகாரம் வந்து நீங்கள் ஸ்ரீ துர்கா கவச சொல்ல வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு கவசம் சொல்ல வேண்டும். அடுத்தது செவ்வாய்க்கிழமையில் முருகனையும் வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்த முருகப்பெருமானையும் வணங்குவதுடன் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏற்றுங்கள். எலுமிச்சையில் நெய்த்தீபம் ஏற்றுங்கள். மாணவர்கள் கல்வியில் முன்னேறுவதற்கு துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றுங்கள். துர்க்கை கவசம் சொல்ல வேண்டும். விநாயக பெருமானை வணங்குங்கள். அருகம்புல் மாலை கட்டி போட்டு விநாயக பெருமானை வணங்குவதன் மூலம் மாணவர்கள் கல்வியில் ஈடுபாடு கொஞ்சம் தன்னம்பிக்கையும் முயற்சியையும் செய்வார்கள். அடுத்ததாக தனுசு ராசி.